இலை கொழுக்கட்டை வேணுன்றாரு, ஆனால் அபுதாபியில் இலைக்கு நான் எங்கே போகிறது? சரி என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள், எப்படி பண்ணாலும் வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரே ஒரு ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியா என்னங்கிறத வீடியோட எண்டில் பாருங்கள். நானே டவுட்டோடு தான் பண்ணினேன், இது ஒர்க் அவுட் ஆகுமா வருமா அப்படின்ற மாதிரி. பட் சூப்பராகவே வந்துச்சுங்க. இலை கொழுக்கட்டையை விட பர்ஃபெக்டாகவே வந்துச்சு. உடனே இது ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா, இப்படி பண்ணுவீங்களா, இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற கொஷின்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இலை இல்லாமல் நம்ம பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ்க்கு இது ஒரு நல்ல ஐடியா தான் என்ன கேட்டால். நான் வந்து இதில் தேங்காய் பூர்ணம் வச்சு ஒரு கொழுக்கட்டையும் இன்னொன்று கடலைப்பருப்பு வச்சும் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டுமே எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்க போதோ தெரியலங்கிற பயத்தில் தான் நான் எடுத்தேன். வெந்தப்புறம் எடுத்துகிட்டு பார்க்குறேன், எனக்கு பயங்கர ஷாக்கிங்கு. உடனே என் ஹஸ்பண்ட்டை போய் நீங்கள் நிஜமாவுமே ஆளின் ஆள் தாங்க அப்படின்னு சொல்லி கன்வே பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது எடுக்கும்போது தெரியாது, நான் உள்ளே இருக்கிறத எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் வேர்த்த தண்ணி எல்லாமே அதில் இருந்தது. ஆனால் அந்த தண்ணிக்கும் கொழுக்கட்டைக்கும் எந்த பாதிப்புமே இல்லை, ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. எப்படி இலையிலேருந்து நம்ம வந்து எடுக்கும்போது பர்ஃபெக்டாக, இலையில கூட சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஒரு மாதிரி பிச்சுட்டு வரும். ஆனால் இது வந்து அப்படியே பர்ஃபெக்டாக வந்துச்சு. எனக்கு பயங்கர ஆச்சரியம். இந்தளவு நான் யோசிக்கலை, ஆனால் யோசிச்சவரை பாராட்டணும்ல, ஸோ பாராட்டிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்களே பாருங்கள், நல்லா ஹாட்டாக இருக்குது. அப்படியே அந்த அந்த இதுலேருந்து ஷீட்லேருந்தே ரொம்ப நல்லா வெளியே வந்துடுது. நம்ம எதுவும் பண்ண வேணாம், ஷீட்டை பிடிச்சி தூக்கினோம்னாலே போதும், அப்படியே வந்துடுது. அவ்வளோதாங்க. ஃபைனலி நம்ம கொழுக்கட்டையை வந்து மேட் பண்ணியாச்சு வித்தவுட் லீஃபில். எனக்கு பயங்கர ஹாப்பி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது இதுதான், வேறு எதுவும் இல்லை டிப்ஸு. இந்த பேக்கிங் பேப்பர் தான். இது ரொம்ப காஸ்ட்லி இல்லை, கம்மியாக தான் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதை வாங்கி தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க.
நான் அப்படியே ஸ்கொயர் ஸ்கொயராக அந்த இலை எவ்வளோ சைஸில் இருக்குமோ அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன்.
அந்த பேப்பரில் நான் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி மேலே நல்லா நைஸாக மாவை தடவிட்டு பூர்ணம் வச்சு மூடி இட்லி பானைக்குள்ளே வச்சு எடுத்தது தாங்க இது. வேறு எதுவுமே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.